புது இன்கம் டேக்ஸ் பில்லுல five hundred and sixty sections இருக்கு, சிக்ஸ்டீன் ஷெடியூல்ஸ் இருக்கு. டாக்ஸ் பேயருக்கு புரியுற மாதிரி சட்டத்துல எந்த ப்ரொவிஷன் இல்ல. இப்போதைக்கு புது சட்டமாக்கப்பட்டது பில்லா தான் இருக்கு. இது பில்ல இருக்கிறது வந்து சட்டமாகணும்னா, அதாவது பினான்சியல் இயர் தான் டாக்ஸ் இயர்னு குறிப்பிடுறாங்க கவர்மெண்ட். இந்த சிம்பிள் சேஞ்சை தவிர பெரிய எந்த சேஞ்சுமே சிம்பிளா இல்ல அப்படிங்கிறது தான் important point to be noted. Technology driven tax அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு legal ப்ரொவிஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் அதை கன்சிடர் பண்ணாம அதே ரெசிடென்சியல் லாஸை தான் புது இன்கம் டேக்ஸ் பில்லையும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. இதை தவிர வேற என்ன மாடல் கவர்மெண்ட் அடாப்ட் பண்ணிருக்கலாம்னா அமெண்ட்மெண்ட் மாடல். ஆனா இந்த சிம்பிளிஃபிகேஷன் ஆஃப் the TDS ஆகப்பட்டது என்ன மாதிரி லிட்டிகேஷன் ஃபியூச்சர்ல வருங்கிறத வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். அப்போ இது டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்களே தவிர அசசிக்கு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்களா? Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நியூ இன்கம் டேக்ஸ் பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க லோக்சபால. Income tax bill two thousand twenty five இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல income tax bill two thousand twenty five pass ஆச்சுன்னா first April two thousand twenty சிக்ஸ்லேருந்து புதிய income tax act two thousand twenty five வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு புது சட்டமாக்கப்பட்டது பில்லா தான் இருக்கு. இது பில்ல இருக்கிறது வந்து சட்டமாகணும்னா லோக்சபால பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ராஜ்யசபால பாஸ் ஆகி சப்சிக்வெண்டா பிரசிடென்ட் அசென்ட் கொடுத்தாதான் நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வர முடியும். அதாவது income tax act two thousand twenty five which will be effective from first April two thousand twenty six. இந்த புது சட்டத்துல பல சேஞ்சஸை வந்து கவர்மெண்ட் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் சட்டமாகப்பட்டது ரொம்ப சிம்பிளிஃபை ஆயிடும், டாக்ஸ் பேயர்ஸ்க்கு வந்து ஈஸி ஆயிடும், அதாவது வந்து பல சேஞ்சஸ் வந்து கொண்டு வருவோம், சட்டம் வந்து ஈஸியா புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா income tax bill two thousand twenty five எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏன்னா இன்னும் லா வந்து இன்னும் காம்ப்ளிகேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட புது இன்கம் டேக்ஸ் பில்லுல five hundred and sixty sections இருக்கு, சிக்ஸ்டீன் ஷெடியூல்ஸ் இருக்கு. அதே பழைய income tax act nineteen sixty ஒன்ல two eighty eight sections, fourteen schedules இருக்கு. அப்ப பார்க்கும்பொழுது செக்ஷன்ஸும் ஏறி இருக்கு, ஷெடியூல்ஸும் ஏறி இருக்கு. அப்ப சட்டம் பிராக்டிஸ் பண்ற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு செக்ஷன்ஸ் வந்து ஏறும் பொழுது பல டிஸ்பியூட் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கிறத எங்களால யூகிக்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது முக்கியமான ஃபர்ஸ்ட் சேஞ்ச் என்ன வந்து income tax bill two thousand twenty ஃபைவ்ல கொண்டு வந்திருக்காங்கன்னா, டாக்ஸ் இயருங்கிறது பெரிய காம்ப்ளிகேட்டட் கான்செப்ட் கிடையாது. அதுக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸ் சட்டத்தை நீங்க எடுத்து பார்த்திருந்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் இருக்கும், அசஸ்மெண்ட் இயர் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு இயர், அசஸ்மெண்ட் இயர்னா என்ன, ப்ரீவியஸ் இயர்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதே வந்து கடினமா இருந்துகிட்டு இருந்தது பல அசசிக்கு. அந்த இடத்துல ஒரு சிம்பிள் வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, டாக்ஸ் இயர்னு. அந்த சேஞ்ச் மட்டும் தான் நம்மளால வந்து பெருசா பார்க்க முடியுதே தவிர, அதை தவிர பெரிய சேஞ்சஸ் வந்து டாக்ஸ் பேயருக்கு புரியுற மாதிரி சட்டத்துல எந்த ப்ரொவிஷன் இல்ல அப்படிங்கிறது தான் உண்மையான பாயிண்ட் டு பி நோட்டட். அப்படி பார்க்கும்போது tax year will replace where it is a financial year. அப்ப ஃபினான்ஷியல் இயர் மாறி இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் இயர் ஆகப்பட்டது first April இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச் வரைக்கும் எப்படி நார்மலாக ஃபினான்ஷியல் இருக்கோ அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து இப்போ டாக்ஸ் இயர், அதாவது ஃபினான்ஷியல் இயர் தான் டாக்ஸ் இயர்னு குறிப்பிடுறாங்க கவர்மெண்ட். இந்த சிம்பிள் சேஞ்சை தவிர பெரிய எந்த சேஞ்சுமே சிம்பிளா இல்லை அப்படிங்கிறது தான் important point be noted. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் வந்து income tax bill two thousand twenty ஃபைவ்ல கொண்டு வந்திருக்கிறது வந்து டாக்ஸ் பேயர் சார்ட்டர். இந்த டாக்ஸ் பேயர் சார்ட்டர்ல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, rights and obligations of tax payer என்ன, அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ரைட்ஸ் இருக்கு, ஆப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்ட் சேஞ்சஸையும் கொண்டு வந்திருக்காங்க. மூணாவது important point, technology driven tax அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு legal ப்ரொவிஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த new income tax bill two thousand twenty ஃபைவ்ல முக்கியமான சேஞ்சு பெனிஃபிஷியலா இருக்கிறது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான். ஏன்னா பழைய income tax act nineteen sixty ஒன்ல கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருடங்கள் இருந்த இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அசஸ்மெண்ட் ஆகப்பட்டது. டிபார்ட்மெண்ட் வந்து பர்சனல் ஹியரிங் கொடுத்து அசஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட் அப்படின்னு கொண்டு வந்து யார் இந்தியால வந்து சிஸ்டம் வழியா, கம்ப்யூட்டர் ட்ரிவன் சிஸ்டம் வழியா, டெக்னாலஜி ட்ரிவன் சிஸ்டம் வழியா எந்த ஆஃபீஸர் வேணாலும் ஆன்லைன் மோட்லயே அசஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வந்த பொழுது இதுக்கான லீகல் ப்ரொவிஷன்ஸ் வந்து இல்லாம இருந்தது income tax act nineteen sixty ஒன்ல. இந்த income tax bill two thousand twenty ஃபைவோட நோக்கமே டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து டெக்னாலஜி ட்ரிவன், ஏஐ ட்ரிவன் சிஸ்டம்ல கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பி நோட்டட். இதெல்லாம் தாண்டி முக்கியமான சில சிம்பிளிஃபிகேஷனை வந்து டிடிஎஸ்க்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த சிம்பிளிஃபிகேஷன் ஆஃப் the TDS ஆகப்பட்டது என்ன மாதிரி லிட்டிகேஷன் ஃபியூச்சர்ல வருங்கிறத வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். இன்ஃபேக்ட் டிடிஎஸ் ப்ரொவிஷன்ஸ் வந்து பழைய income tax act nineteen sixty ஒன்ல என்ன மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணாங்களோ ஆல்மோஸ்ட் அதே மெத்தடாலஜி தான் இந்த புது சட்டத்திலையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெசிடென்சி லாஸ். ரெசிடென்சி லாஸ் ஆகப்பட்டது இன்கம் டேக்ஸ்ல கொஞ்சம் கடினமா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் ரெசிடென்சி லாஸ். அதுல பாத்தீங்கன்னா ordinarily resident individual, not non ordinary resident individuals, non resident individuals சொல்லி பல கேட்டகரியா பிரிப்பாங்க ரெசிடென்ட் கண்டிஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. அப்படி பார்க்கும்போது இது வந்து பல டாக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இந்த கண்டிஷன்ஸை மாத்தி அமைக்கணும்னு பல ப்ரொபோசல்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. பட் கவர்மெண்ட் அதை கன்சிடர் பண்ணாம அதே ரெசிடென்சி லாஸை தான் புது இன்கம் டேக்ஸ் பில்லையும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறது நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இது is of interpretation இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. But fact of the matter என்னன்னா, ஒரு ஒரு செக்ஷனும் கோ த்ரூ பண்ணும்போது பெரிய சேஞ்சஸ் எதுவுமே எக்ஸைட்மெண்ட்டோடையும் சிம்பிளிஃபைட் மெத்தட்லையும் இருக்கிற மாதிரி பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அப்சர்வேஷனே number of sections number of sections குறைஞ்சிருக்கணும். But whereas number of sections double ஆயிருக்கு, ஷெடியூல்ஸ் வந்து ரெண்டு ஷெடியூல்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்படி பார்க்கும்போது இது யாருக்கு சிம்பிளிஃபை ஆயிருக்குன்னா டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சிம்பிளிஃபை ஆயிருக்கே தவிர அசசிஸ்க்கு வந்து இது சிம்பிளிஃபை ஆச்சா அப்படிங்கிற கேள்வி வந்து வரக்கூடிய நாட்களை தான் பார்க்கணும். லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நம்ம பார்க்க வேண்டியது, இதுல ஏதாவது ஐடிஆர் டெட்லைன்ஸ் மாதிரி இருக்கா, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ஸ். இப்போ இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ஸ் இருக்கக்கூடிய ஸ்லாப்ஸ்ல வந்து ஏதாவது பெரிய ரிவிஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தா, பட்ஜெட்ல என்னென்ன அப்பப்போ அனௌன்ஸ் பண்றாங்களோ அந்த சேஞ்சஸ்க்கு வந்து எஃபெக்ட் கொடுத்துருவாங்க. அதனால இன்கம் டேக்ஸ் டெட்லைன்ஸ்க்கோ ஐடிஆர் ஃபைலிங்ஸ்க்கோ பெரிய சேஞ்சஸ் எதுவுமே புது இன்கம் டேக்ஸ் பில் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண இன்கம் டேக்ஸ் பில்ல பெருசா கொண்டு வரல அப்படிங்கிறது தான் important point to be noted. All said and done, income tax administration ஆகப்பட்டது இந்த நாட்டில் வந்து காம்ப்ளெக்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட அறுபது வருடங்களா. பல சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட், பல case laws, high court judgments, I T A T judgments, interpretations and ஆருக்கு டிஃபரன்ஸு, இந்த மாதிரி பல கொஸ்டின் ஆஃப் லால தான் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் டிராவல் ஆயிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது the major change brought under the new income tax bill two thousand twenty ஃபைவ்ல ease of understanding of the law by the department through technology driven tax administration. அப்போ இது டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்களே தவிர அசசிக்கு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்களா, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்களான்னா கண்டிப்பா கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த income tax bill two thousand twenty five பல விவாதங்கள் ராஜ்யசபால நடக்கணும். சப்சிக்வெண்டா பிரசிடென்ட் அசன்ட் போறதுக்கு முன்னாடி விவாதங்கள் நடத்தி பல மாற்றங்கள் கொண்டு வந்து தான் இந்த சட்டத்தை கொண்டு வரணும். இதெல்லாம் தாண்டி இன்கம் டேக்ஸ் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அட்வொகேட், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ்க்கு இன்னைய தேதியில நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, ஒரு சமயம் Income Tax Act two thousand twenty five வந்தா first April two thousand twenty six அன்னைக்கு ரெண்டு சட்ட புஸ்தகம் நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் அசசிஸ்க்கு வந்து I T A T, C I T appeal, high courts, supreme court வரைக்கும் எக்ஸிஸ்டிங் கேஸ் இருந்துட்டு இருக்கும். அப்போ Income Tax Act nineteen sixty one படிக்க கூடாதுன்னு கிடையாது. அந்த செக்ஷன்ஸும் ஞாபகம் வச்சுக்கணும். புது Income Tax Act two thousand twenty five வரக்கூடிய ஆக்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடியில தான் இதை புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அது மட்டும் இல்லாம அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் செக்ஷன் பழைய Income Tax Act nineteen sixty ஒன்ல வேற, புது Income Tax Act two thousand twenty ஃபைவ்ல வேற. அப்ப அந்த செக்ஷன் நம்பர்ஸும் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனை பிராக்டிஷனர்ஸ்க்கு உருவாக்கும் பொழுது இதை தவிர வேற என்ன மாடல் கவர்மெண்ட் அடாப்ட் பண்ணிருக்கலாம்னா அமெண்ட்மெண்ட் மாடல், இல்ல இருக்கிற செக்ஷன் நம்பருக்குள்ளேயே பல சேஞ்சஸை கொண்டு வர்றது. அந்த மாதிரி சேஞ்சஸை கொண்டு வந்திருந்தா இருநூத்தி எண்பது செக்ஷனுக்குள்ளேயே பல செக்ஷனை நீக்கிட்டு உள்ள வந்து சேஞ்சஸை கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கலாம். பட் ஆல் டுகெதர் புது ஆக்ட் கொண்டு வரும் பொழுது அந்த structure of the law, section numbers, notification, circular எல்லாமே ரெஃபர் பண்ணும்போது ஒரு டிஃபிகல்ட்டி கண்டிப்பா வந்து பிராக்டிஷனர்ஸ்க்கும் இருக்கும், பிராக்டிஷனர்ஸை தாண்டி டிபார்ட்மெண்ட்டுக்கே இருக்கும் அப்படிங்கிறது தான் important point to be noted. So ரெவன்யூக்கும் இருக்கும், பிராக்டிஷனர்ஸ்க்கும் இருக்கும். அதனால இனிமே இன்கம் டேக்ஸ் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அட்வொகேட்ஸ், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் ரெண்டு சட்டத்தையும் வச்சுக்கணும். Income Tax Act nineteen sixty one வச்சுக்கணும், Income Tax Act two thousand twenty five வச்சுக்கணும். எப்படி ஜிஎஸ்டி வந்து வேட் அண்ட் எக்ஸைஸ் கம்ப்ளீட்டா போலையோ, ஸ்டில் பெட்ரோல் அண்ட் டீசல் மேல வேட் அண்ட் எக்ஸைஸ் இருக்கோ, ஸ்டில் ஆல்கஹால் மேல வேட் அண்ட் எக்ஸைஸ் இருக்கோ, அதே மாதிரி தான் இன்கம் டேக்ஸ்லயும் Income Tax Act nineteen sixty one இருக்க போது, Income Tax Act two thousand twenty five இருக்க போகுது. அதனால வரக்கூடிய நாட்கள் எப்படி இது டிராவல் ஆக போகுது, இந்த சட்டத்தோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, லிட்டிகேஷன் ஃப்ரீயா இருக்குமா இருக்காதா, டிஸ்பியூட் ரெசல்யூஷன் மெக்கானிசம் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற பல கேள்வியோட தான் இந்த இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வரப்போகுதுங்கிறது என்னுடைய பார்வை. Thank you.